புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நான்கு, பக்கம் எண்பத்தி இரண்டு. தலைப்பு: சுவாரஸ்யமான கடிதங்கள். கேள்வி: எப்போது விவாகரத்து பெற்றுக்கொண்டவர்கள் திருமணம் பண்ணிடுவதற்கு சுதந்திரமாய் இருக்கின்றனர்? அன்புக்குரிய சகோதரர் ரசல் அவர்களே, வேதாகம பாடங்களுடைய ஆறாம் தொகுதியானது ஒவ்வொரு அனுபவங்கள், சிரமங்கள் மற்றும் புது சிருஷ்டியாகிய கர்த்தருடைய ஜனங்களுக்கான சரியான வழிமுறைகள் குறித்து தெரிவிக்கின்றது என நான் நன்கு அறிவேன். எனினும் ஒரு குறிப்பிட்ட கேள்வியானது எழும்பி எங்களது சபையில் சில குழப்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது மற்றும் பிரிவினையை உண்டு பண்ணிவிடும் போன்று தோன்றுகின்றது. எங்கள் சபையின் அங்கத்தினர்களாகிய ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் எங்கள் ஐக்கியத்தினை அனுபவித்து வந்தனர். ஆனால் அச்சகோதரிக்கு முன்பும் ஒரு திருமணம் நடந்திருக்கிறது என்றும் அவளது முதலாம் கணவன் இன்னமும் ஜீவனோடு காணப்படுகின்றார் மற்றும் மறுமணம் செய்து கொண்டுள்ளார் என்றும் எங்களுக்கு தெரிய வந்தது. எங்கள் சபையாரில் சிலர் இந்த சகோதரனையும் சகோதரியையும் கூடுகையில் கலந்து கொள்வதற்கு தடை பண்ணிட வேண்டுமென்று விரும்புகின்றனர். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இடம்பெறும் இயேசுவின் பின்வரும் வார்த்தைகளின் அடிப்படையிலேயே முக்கிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமேயன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். இவ்விஷயத்தில் அச்சகோதரருடைய முதலாம் கணவன் வேசித்தனம் குற்றத்தை புரிந்துள்ளார் என்று வலியுறுத்தப்படுகின்றது. ஆனால் இது அவள் மறுமணம் செய்து கொள்வதற்கு அவளை விடுவித்து விடுகிறதில்லை என்று மற்றவர்கள் வலியுறுத்துகின்றனர். ஏனெனில் முறையே விவாகரத்து பண்ணியோ அல்லது இல்லாமலோ இருக்கும் விவாகரத்தான ஸ்திரீயை திருமணம் பண்ணும் எவனும் வேசித்தனம் புரிந்தவனாய் இருப்பான் என்று இயேசு கூறியிருக்கின்றார். இது விஷயமாக எங்களுக்கு கொஞ்சம் அதிகமான வெளிச்சத்தினை தயவாய் கொடுத்தருளும். பதில்: இக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காரியமானது பிரிவினையை அல்லது குழப்பத்தினை உண்டு பண்ண அனுமதிப்பதில் சபையார் நிச்சயமாகவே தவறே செய்கின்றனர். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கூடுகையில் கலந்து கொள்வதற்கு தடை பண்ண அவர்களுக்கு எந்த முகாந்தரமும் இல்லை. அதிகபட்சமாக சபையாரால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஐக்கியத்தினை மறுப்பதும் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களின் இல்லங்களுக்கு செல்லுவதற்கு அல்லது சபையாரின் இல்லங்களில் அவர்களை வரவேற்பதற்கு மறுப்பதும் மற்றும் அச்சகோதரனை மூப்பர் அல்லது உதவிக்காரன் ஊழியத்திற்கு நியமிப்பதற்கு சபையார் மறுப்பு மறுப்பதும் கூடும். ஆனால் பொது கூடுகைகளில் கலந்து கொள்ளும் ஸ்லாக்கியங்களை அவர்களுக்கு மறுப்பது என்பது மிகவும் முரண்பாடான காரியமாய் இருக்கிறது. ஏனெனில் எல்லா வகையான பாவங்களில் வாழும் அனைத்து வகையான ஜனங்களும் கூடுகைகளுக்கு அவ்வப்போது வந்து கொண்டிருக்கின்றனர் மற்றும் இப்படியாக வருகையில் அவர்கள் பிரயோஜனமடைந்து குணமடைவார்கள் என்று நாம் நம்புகின்றோம். இவ்விஷயத்தில் வேசித்தனமே விவாகத்திற்கான அடிப்படையாக இருக்கின்றது என்றும் தவறு கணவனிடத்தில்தான் இருந்துள்ளது என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளபடியால் இவ்விஷயமானது வேசித்தனம் செய்தது நிமித்தமேயன்றி என்று நமது கர்த்தரால் குறிப்பிடப்படுகின்ற விதிவிலக்கிற்குள்ளாகவே வந்துள்ளது. அன்றியும் ஒருவேளை இது உண்மையிலேயே பிரிதலுக்கான காரணமாய் இல்லாமல் இருப்பினும் முன்னாள் கணவன் மறு திருமணம் செய்துள்ள காரியமானது அவர் திருமண பந்தம் முறிக்கப்பட்டதாக கருதியுள்ளதை சுட்டிக்காட்டுகின்றது. ஆகையால் அவனது முதல் மனைவி அதன் கடமைகளிலிருந்து விடுதலை பண்ணப்பட்டுள்ளாள். இக்கடிதத்தில் நீங்கள் குறிப்பிட்டுள்ள சகோதரியானவள் அவள் பக்கத்தில் அந்த இரண்டு நிருபங்களையும் பெற்றிருக்கிறாள் மற்றும் மறுமணம் செய்வது ஞானமான மற்றும் சரியான காரியமாய் இருக்குமென அவள் எண்ணும் பட்சத்தில் மறுமணம் செய்வதற்குரிய எல்லா உரிமையையும் உடையவளாய் இருக்கின்றாள். கணவன் மற்றும் மனைவியின் இடையிலான ஒரு பிரிவினையை மாத்திரமே நமது கர்த்தர் குறிப்பிட்டார் என்று எண்ணிக்கொள்ள முடியாது. ஏனெனில் ஒருவேளை அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும், அதை துன்பமாக கருதாமல் அதை ஓர் ஆசீர்வாதமாய் கருதுங்கள் என்று பரிசுத்த பவுலடிகளார் ஆலோசனை கூறுகின்றார். கணவனோ அல்லது மனைவியோ இப்படி பிரிந்து போவது விவாகரத்தாகுவதாகும் என்று அவர் கூறவில்லை. விவாகரத்து என்பது உண்மையான திருமண ஒப்பந்தத்தை முழுமையாய் முறித்து போடுவதாகும். திருமண பந்தத்தை மிகவும் அக்கறையற்ற விதத்தில் கையாளப்படுவதை இயேசு குறையாக கூறி கண்டனம் பண்ணினார். வேசித்தனத்தினால் மாத்திரமே தவிர மற்றபடி திருமண ஒப்பந்தமானது முழுமையாய் முறிக்கப்பட முடியாது. நம்முடைய நாட்களில் இக்காரியங்களானது நீதிமன்றங்களினால் நடத்தப்படுகின்றது. இதோடு கூட வேத மாணவர்கள் தேவ வசனத்தினால் தங்களை சரிப்படுத்திக் கொள்கின்றனர். ஆண்டவரால் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரே காரணம் காணப்படும் பட்சத்தில் மாத்திரமே தவிர மற்றபடி நீதிமன்றமானது விவாகரத்து அளிக்கும் காரியமானது திருமண ஒப்பந்தத்திலிருந்து விடுதலையாக்குவதாக ஒரு வேத மாணவனால் கருதப்படக்கூடாது. ஆனால் வேசித்தனத்தின் காரணமாக நீதிமன்ற விவாகரத்தானது அல்லது பிரிந்திருப்பவரின் இரண்டாம் திருமணம் காரணமான நீதிமன்ற விவாகரத்தானது மதிக்கப்பட வேண்டும். ஆமேன்.
புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும். ரீபிரிண்ட் நம்பர் நாற்பது பத்தொன்பது, பக்கம் எண்பத்தி நான்கு. தலைப்பு: மற்றவர்களுக்கான நமது கடமைகள். ஆதார வசன பகுதி யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினேழு வசனங்கள். உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். தலைப்பு: களவு செய்யாதிருப்பாயாக. மற்றவர்களுடைய உரிமைகள், மற்றவர்களுடைய உடைமைகள் குறித்த சரியான அடையாளம் கண்டு கொள்ளுதல் குறித்து இங்கு போதிக்கப்பட்டுள்ளது. இதில் சுபாவத்தின்படியான மனுஷனோ உலக ஞானியோ வரையறைகளை கண்டுபிடிப்பதில்லை. இது பின்வருமாறு: நீங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்குரிய, பிடிபடுவதற்குரிய, தண்டிக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகளானது கொஞ்சமேனும் இருக்குமானால் களவு செய்யாதிருங்கள். கொஞ்சம் பணத்திற்காக களவு செய்யாதிருங்கள். ஏனெனில் கொஞ்சம் பணத்திற்காக களவு செய்து பிடிபடும் பெரிய அபாயத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களால் முடியுமானால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு, அல்லது ஒருவேளை கண்டுபிடிக்கப்பட்டாலும் சட்டப்படி செய்தது என்ற தோற்றத்தில் மூடி மறைக்கப்படத்தக்கதாக கொஞ்சம் சட்டபூர்வமான விதங்களில் செய்யுங்கள் என்று கூறிடவில்லை. இக்கட்டளையானது ஒவ்வொரு யூதனும் மற்ற ஒவ்வொரு யூதனுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் நலன்களையும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்றும் இவைகளை அபகரித்தல் கூடாது என்றும் எளிமையாகவும் தெளிவாகவும் தெரிவிக்கின்றது. இந்த கட்டளையானது பொதுப்படையான மற்றும் தனிப்பட்ட எல்லா வகையான களவுகளையும் பற்றியே தெரிவிக்கின்றது. ஏனெனில் களவுகள் அனைத்திலும் மிக மோசமான களவுகளாக நாம் பார்ப்பவை பொதுப்படையான களவுகளாகும். இந்த களவுகளானது சட்டபூர்வமானது என்ற போலி தோற்றத்தின் கீழ் பொது சொத்துக்களை அபகரிக்கின்றது அல்லது சட்டத்தின் மொழியில் குறிப்பிட வேண்டுமெனில் நியாயமான பங்கு கொடுக்கப்படாமல் பறிமுதல் செய்யப்படுதல் ஆகும். இந்த கட்டளைகளானது பொதுவாய் நீதி சம்பந்தப்பட்டதாய் இருக்கின்றது. பிள்ளையினுடைய உரிமைகளையும் பெற்றோர் அடையாளம் கண்டு கொள்ள தவறுவதின் மூலமும், பெற்றோரென தனக்கிருக்கும் கடமைகளை அடையாளம் கண்டு கொள்ள தவறுவதின் மூலமும் பெற்றோர் தன் பிள்ளையிடமிருந்து களவு செய்யக்கூடும். உதாரணத்திற்கு ஜீவியத்தின் கடமைகளுக்கு பிள்ளைகள் ஆயத்தமாகத்தக்கதாக அவர்களுக்கு ஒரு சராசரி பொது கல்வியையாகிலும் கூடுமானால் பெற்றோர் வழங்குவது பெற்றோருடைய நியாயமான கடமையாக இருக்கின்றது. ஆனால் காரணமில்லாமல் தன் பிள்ளையிடமிருந்து இக்காரியத்தினை பறிக்கிறவன் பிள்ளையிடமிருந்து களவு செய்கிறவனாய் இருப்பான். மற்றும் பிள்ளைக்கு உரிமையான இவைகளை, பொதுவான இவைகளை, நியாயமான இவைகளை அவர்களிடமிருந்து பறிக்கிறவனாய் இருப்பான். பிள்ளைகளும் கூட தங்கள் பெற்றோரிடத்திலும் மற்றும் தங்களுக்குள் ஒருவர் இன்னொருவரிடத்திலும் உள்ள கடமையினை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். என்னுடையவை மற்றும் உன்னுடையவைகள் என்பவை ஒவ்வொரு இல்லத்திலும் ஒழுங்கின் அடிப்படையாகவும் நீதியின் அஸ்திபாரமாகவும் அடையாளம் கண்டு கொள்ளப்பட வேண்டும். குடும்பங்களில் ஒருவர் மற்றவருடைய உரிமைகளை புறக்கணிப்பது, ஒருவர் இன்னொருவரை சாதகமாக பயன்படுத்துவது, வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமெனில் ஒருவர் இன்னொருவரிடம் இருந்து அதாவது சாதாரணமான காரியங்களை களவு செய்வது என்பவைகள் குடும்பங்களில் ஏற்படுத்திவிடும் சண்டை சச்சரவுகள் தவிர மற்றபடி வேறெதுவும் சண்டை சச்சரவுகளை கொண்டு வருவதாக நாம் அறிந்திருக்கிறதில்லை. முக்கியத்துவம் இல்லாத காரியங்களில் மனசாட்சியும் நீதியும் புறக்கணிக்கப்படுதல் என்பது மனசாட்சியினை நோய்க்குள்ளாக்குகின்றது. பின்னர் இறுதியில் மற்றவர்களுடைய உரிமைகளை அலட்சியம் பண்ணுவதற்கும் வழி நடத்துகின்றது. அபாயமும் தண்டனையும் மிக அதிகமாய் காணப்படும் எக்காரியத்தையும் மற்றும் அனைத்தையும் தன் சொந்த பயன்பாட்டிற்கு என சுயநலமாய் அபகரித்திடுவதற்கு வழிநடத்தி விடுகின்றதாய் இருக்கும். புது சிருஷ்டியை பொறுத்தமட்டில் அவனது மனம் மற்றும் இருதயத்தின் சாராம்சமாய் இருக்கும் அவனது அன்பின் பிரமாணமானது களவு செய்வதற்கு எதிராய் இருக்கும். அன்பானது கொடுக்கப்படுவதற்கும் உதவப்படுவதற்கும் ஏவுகின்றதாய் இருக்கும். நன்மையானவைகளை செய்வதிலும் நன்மையானவைகளை பேசுவதிலும் நன்மையானவைகளை கொடுப்பதிலும் சந்தோஷம் கொள்கின்றது. சத்தியத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் மாத்திரம் அவர் பிரியம் கொள்ளாமல், மாறாக கர்த்தருடைய ஆவியானது அவனுடைய இருதயத்தையும் அவனுடைய ஜீவியத்தையும் நிரப்பியிருக்கும் அளவிற்கு, ஊடுருவியிருக்கும் அளவிற்கும் ஏற்ப அவன் தேவையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் பூமிக்குரிய நன்மைகளை கொடுப்பதிலும் பிரியமுள்ளவனாய் இருப்பான். அன்பின் ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்ட புதிய இருதயத்தின், புதிய மனதின், புதிய மனநிலையின் அம்சமாய் தயால குணம் காணப்படுகின்றது. எனினும் பொதுவாய் நிலவி வரும் ஒழுங்கின்மையில் பழக்கப்பட்டிருப்பதினாலும் வீட்டிலும் தொழிலிலும் சிறு சிறு அநியாயங்களை நடைமுறைப்படுத்தி இருப்பதினாலும் இவைகள் அனைத்தும் அன்பிற்கு இசைவற்றதாய் இருக்கின்றன என்று கண்டுபிடிப்பதற்கு புது சிருஷ்டிக்கு சில காலங்கள் எடுத்துக்கொள்ளும். எனினும் எந்த அளவிற்கு பரிசுத்த ஆவியானது அவன் இருதயத்தில் பொங்கி வழிகின்றதோ அவன் அந்த அளவிற்கு தன் வார்த்தைகளையும் கிரியைகளையும், ஆம், தன் எண்ணங்களையும் கவனிப்பான். மேலும் தேவனுடைய சிங்காசனத்தின் அஸ்திபாரமாயிருக்கும் நீதியானது ஜீவியத்தில் மற்றவர்களிடத்திலுள்ள தன் நடத்தைகள் அனைத்திற்கும் அஸ்திபாரமாய் காணப்படுகின்றதா என்று பார்த்து கொள்ளுவான். நீதிக்கு குறைவான எதையும் தான் மற்றவர்களுக்கு செய்யாதபடிக்கு பார்த்து கொள்ளுவான். அடுத்ததாக அவன் நீதிக்கும் அதிகமாய் செய்திடுவதற்கு எதிர்பார்க்கப்படும் தருணங்களில், அதுவும் பாதகமாய் காணப்படாத தருணங்களில் அன்பானது எப்படி நீதிக்கும் அதிகமாய் செய்திடும் என்பவைகளில் கனம் கொள்ளுவான். மேலும் மற்றவர்கள் தன்னிடம் நடந்து கொள்ளும் விஷயத்தில் தனக்கு முழுமையாய் நீதியோடு காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்று கேட்கவோ அல்லது எதிர்பார்க்கவோ செய்யாத அளவுக்கு விழுந்து போன நிலையிலுள்ள பொதுவான மனுக்குலத்தின் மீது முழுக்க அனுதாபம் கொண்டிருப்பான். மனுக்குலத்தினுடைய விழுந்து போன நிலைமையை குறித்த அவனது அறிவானது அவனால் கையாளப்படுகிறவர்களிடத்தில் அவனை அனுதாபம் கொண்டிருக்க செய்திடும். அவனது இவ்வன்பும் தயாளமும் அவன் பொறுப்பின் கீழுள்ள அவனது சொந்த குடும்பத்தாருக்கு பாதகம் செய்யாதபடிக்கு இது விஷயத்தில் அவன் தனக்கு வேக தடையிட்டுக் கொள்ளுவதும் கூட அவசியமாய் இருக்கும். கர்த்தருடைய ஜனங்களில் குடும்பங்களுடைய தலையானவர்களாய் காணப்படும் சிலர் ஒருவேளை ஒவ்வொரு விஷயத்திலும் தனக்கு காரியங்கள் நீதியாய் செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தாதிருந்தாலும் குடும்பத்தினுடைய பல்வேறு அங்கத்தினர்களிடையே காரியங்கள் நீதியாய் செய்யப்படத்தக்கதாக அன்போடும் தயவோடும் அதே சமயம் உறுதியோடும் அவர்களிடம் வலியுறுத்திடுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன். புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் பனிரெண்டு எழுபத்தி ஐந்து, பக்கம் எண்பத்தி ஆறு. தலைப்பு: அன்பு மற்றும் நீதியின் இணைந்த கோரிக்கைகள். ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய ஜீவியத்திலும் கண்டிப்பான நீதியானது வெளிப்பட வேண்டும். அவன் எந்த ஒரு பொருளையும் மதிப்பிடும் விஷயத்தில் நீதியாய் காணப்பட வேண்டும். ஒருவேளை ஒரு பொருளை வாங்குவானானால் அதற்கே உரிய நீதியான சமமான தொகையை செலுத்த விரும்பிட வேண்டும். தான் பெற்றுக்கொள்ளும் சம்பளத்திற்கு தக்கதாக தன்னை வேலை அமர்த்தியவருக்கு நியாயமான சமமான உழைப்பினை கொடுத்திட வேண்டும். ஒருவேளை வியாபாரத்தில் அவன் மற்றவர்களுடன் போட்டியிடுகிறவனாய் இருப்பானானால் அவனது பொருட்களை தன் சக வியாபாரியை பார்க்கிலும் மிக குறைந்த விலையில் உரிய விலைக்கு குறைவான விலையில் விற்க நாடிடக்கூடாது. ஒருவேளை பெற்றோராய் இருப்பாரானால் அவனது ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் சரி, அவர்கள் முதிர்ச்சி அல்லது பக்குவ வயதை எட்டுகையில் அவர்களுக்கான தனிப்பட்ட உரிமைகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு இத்தகைய பருவம் அடைவது வரையிலும் பெற்றோரின் கட்டுப்பாடு அவசியமே. ஆனாலும் இவ்வயதை தாண்டியும் செயல்முறைப்படுத்தப்படுமானால் அது அநீதியாய் இருக்கும். ஒருவேளை அவ்வயதை தாண்டியும் செயல்முறைப்படுத்தப்பட்டால் அது எதிர்காலத்தில் பிள்ளை பயனுள்ள பாத்திரமாயிருப்பதை தடை பண்ணிடும் மற்றும் தேவனிடமுள்ள அவர்களது தனிப்பட்ட உறவையும் பொறுப்பையும் குறுக்கிடுகிறதாய் இருக்கும். பெற்றோர்களில் உள்ள நீதியானது பக்குவமடைந்துள்ள குமாரன் குடும்பத்தை விட்டு செல்வதற்கும் தனக்கான எதிர்காலத்தினை தானே பார்த்து கொள்வதற்கும் பெற்றிருக்கும் உரிமையினை அடையாளம் கண்டு கொள்ளும். இப்படியே பெண் பிள்ளைகள் விஷயத்திலும் ஆகும். பிள்ளைகளில் காணப்படும் நீதியும் கூட பெற்றோருக்கு காட்ட வேண்டிய பாச கடமைகளின் உரிமை கோரல்களை மரியாதை காண்பிக்கப்பட வேண்டும் என்ற உரிமை கோரல்களை, அன்பு பாராட்டுவதற்கான உரிமை கோரல்களை, பெற்றோர்களின் முதிர்ச்சியான ஞானம் வரவேற்கப்பட வேண்டும் எனும் உரிமை கோரல்களை, பெற்றோர்கள் வயதாகையில் பலவீனமடைகையில் வாழ்க்கையின் கடைசி காலங்களில் அவர்கள் அன்போடு பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கான உரிமை கோரல்களை அடையாளம் கண்டு கொள்கின்றது. ஆமேன்.